இந்த மாதம் 9ஆம் தேதி ஞாயிறு காலை சபா ஆராதனை கூட்டம் நடத்த வந்த தானியேல் பாஸ்டர் அவர்கள் கூட்டம் நடத்த முடியாமல் கஷ்டத்தினால் போய்விட்டாரே தம்பி. அன்று நீ பிரசங்கத்தில் என்ன பேசினாய்? அவர் போன பிறகு நீதானே தம்பி கூட்டம் நடத்தினாய். அப்படியே ஒரு மூத்த ஊழியர் கூட்டம் நடத்த முடியாமல் போனது பற்றி உனக்கு ஏதாவது கவலை இருந்ததா? இத்தனை வருடங்களாக 3 சாதுக்களோடு ஊழியம் செய்து சபைக்கு தூணாக இருந்து ஊழியத்தை தாங்கினவர். எனவே அவர் சபையில் உள்ள எழுப்புதலை காணும்படியாகவும் அவரை தீர்க்காயுசாக வைத்திருக்க ஜெபம் பண்ண வேண்டும் என்று நீ ஒரு வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ண சொல்லவில்லை. யார் செத்தாலும் கவலைப்படாமல் இயேசுவை பற்றி மட்டும் சொல்லி நிறைய ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வாயா? குற்றம் பிடிக்கிறேன் குற்றம் பிடிக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களே தம்பி, இப்படிப்பட்ட விஷயங்களை பேச வேண்டுமா பேச வேண்டாமா? நீயே சொல்லு தம்பி. சபையில் ஏன் எழுப்புதல் நடக்கவில்லை, நான் எவ்விதத்தில் தடையாக இருக்கிறேன் என்று தன் நிலைமையை குறித்து கண்டுபிடித்து, இப்படி இருந்தால் நான் தப்ப முடியாது, பரலோக ராஜ்யம் போக முடியாது என்று சரியான புத்தி போதகம் கொடுத்தவர் இந்த தானியேல் பாஸ்டர் என்று உனக்கு சொல்ல தெரியாதா தம்பி? இத்தனை ஆண்டுகள் ஊழியத்தில் சபையில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், அதாவது அடுத்த ஸ்தானம் எடுக்கணும் என்ற எண்ணமே இல்லாமல் தானும் மற்றவர்களும் பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்று ஆயத்தப்படுத்தும் அர்ப்பணிப்போடு மட்டும் வாழ்ந்தவர் என்று உன்னால் சில வார்த்தைகள் சொல்ல முடியாதா தம்பி? இப்படி பக்கத்தில் இருந்த ஒரு கபடற்ற இஸ்ரவேலன் என்பது போன்ற உத்தம ஊழியக்காரனுக்காக பேசி ஜெபம் பண்ண சொல்லி சபையை ஊக்குவிக்காத நீ இவரை பற்றியெல்லாம் கவலைப்பட்டால் நான் சந்தோஷமாக இருக்க முடியாது. போனால் போகட்டும், நானும் என்னை போன்றவர்களும் நடத்தலாம் என்று நினைத்து கொண்டிருப்பவன் என்றல்லவா சொல்ல வேண்டும். ஜெபத்திற்கு ஏன் பதில் கொடுக்கவில்லை என்ற தலைப்பில் பிரசங்கம் பண்ணினாயே தம்பி, இப்படிப்பட்ட மனநிலையினால்தான் ஜெபம் கேட்கப்படவில்லை தம்பி. தம்பி, இந்த கர்த்தருடைய சபையில் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர நிறைய லட்சணங்கள் வேண்டும் என்று இனியாவது அறிந்து கொள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.